எபிரேயர்கள் நிருபம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் நீங்க வாசிப்பீர்களே, ஆனால் பின்மாற்றக்காரருக்குள்ள விளைவுகள் இருக்கு. வேகமா வாசித்துருங்க.
சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும்.
ம் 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 ம்
மோசேயினுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் இரண்டு மூன்று சாட்சிகளின் வாக்கினாலே சாகிறானே.
ம் ம்
தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்றெண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானா இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள்.
ம் அப்போ பின்மாறி போனீங்கன்னா ஆசீர்வாதம் இருக்காது, ஆக்கினை தான் இருக்கும். ம்
பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றும்,
ம் ஆ பின்வாங்கி போனீங்க தேவ கோபம் இருக்கும், பழி வாங்குவாரு. ம்
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்ப்பார் என்றும் சொன்னவர் இன்னார் என்று அறிவோம்.
ம்
ஜீவனுள்ள தேவனுடைய கைகளில் விழுகிறது பயங்கரமா இருக்குமே.
ஆ பின்வாங்கி போனா கிருபை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, ஏன் ஆண்டவரேன்னு கேட்டா தேவ கோபம் தான் உங்க மேல இருக்கும். ஜீவனுள்ள தேவனுடைய கைகளிலே விழுகிறது பயங்கரமா இருக்குமே. பின்மாறி போயிட்டு எப்படியும் வாழ்ந்துலாம் இருப்பீங்க தெரியுமா? அவருடைய பயங்கரமான அந்த நியாய தீர்ப்பு கேட்டதான அந்த ஒரு அக்கனிக்குள்ள விழுவீங்க. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை கஷ்டமா இருக்கும். எபிரேயர்கள் நிருபம் ஆறாவது அதிகாரம் நான்குல இருந்து ஆறு வரையில வசனங்களை வாசிங்க.
ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும்.
ம் பாருங்க, நீங்க அனுபவித்ததெல்லாம் மனுஷனுக்கு கிடைக்க கூடாத பாக்கியம். அதெல்லாம் அனுபவிச்சோம். ம்
மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புகிறதுக்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம்.
ம் ஆ பின்மாறுனா என்னன்னு கேட்பீங்க தெரியுமா? மறுபடியும் அதுல எழும்புறது ரொம்ப கஷ்டம். ரெண்டு பேர் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது, உங்க ஜீவியம் நாய்க்கும் பன்றிக்கும் ஒத்திருக்கு. ஏன்னா நீங்க கிறிஸ்துக்குள் ஆகும்போது அவர் என்ன செய்றாரு, உங்களுக்கு ஒரு புது நாமம் தாரார், தேவனுடைய பிள்ளைகள் ஆகுறீங்க. இப்போ அதுல இருந்து மறுபடியும் மாறின பிறகு நீங்க யாரா மாட்டீங்க, நாய் பன்றி தான். வாசிங்க.
நாய் தன் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சீட்டிலே புரளவும் திரும்பினதென்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படி அவர்களுக்கு சம்பவித்தது.
ம் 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 எபிரேயர்கள் நிருபம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் வாசிங்க. அங்க ஏ ம் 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 ம்
பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களில் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராயிருக்கிறார்.
JESUS CHRIST எப்படிப்பட்டவரா இருந்தாரா? பாவத்துக்கு விலகினவர். அப்ப நீங்க என்ன சொல்லக்கூடாது, இல்ல இல்ல என் குடும்பம் எல்லாம் அப்படி இருக்கு, நானும் அப்படி இருப்பேன், ஆனா நான் கீழே விழ மாட்டேன். இல்ல, சாட்சியா சொல்லப்பட்டு JESUS CHRIST பாவத்துக்கு விலகினவர். அப்போ நீங்க பின்மாறி போகாமல் இருக்க வேண்டுமே ஆனால் அவருடைய அச்ச அடையாளங்களை நீங்க என்ன செய்யணும்? கை கொள்ளணும், அடிச்சுவடுல நடக்கணும், பாவமான சகலத்துக்கும் விட்டு விலகணும். எபிரேயர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க.
ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க உங்களில் ஒருவன் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம்.
ம் ம் முதல்ல ஒரு பயம் உங்களுக்கு இருந்தாலும் நீங்க பின்வாங்கி போக மாட்டீங்க. எப்பொழுதும் பயப்படுகிறவன் பாக்கியவான் இருக்கு. எப்பொழுதும் பயப்படுறோம், தேவனுக்கு பயந்து குற்றம் வந்துடக்கூடாது ஆண்டவரே, அவன் நல்லா இருப்பான். யோவான் சுவிசேஷம் பதினைந்து அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க.
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எருண்ட எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான்.
ம் ம் ம்
அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம்.
ம் எப்படி நீங்க பின்மாறி போனா அதுக்கப்புறம் எனக்கு கிருபை வேணும், இறக்க வேணும், எனக்கு பாதுகாவல் வேணும், என்னை வழி நடத்த சொன்னா ஒண்ணும் கிடைக்காது. ரட்சிக்கப்படும் போது, பரிசுத்தாவியை பெறும்போது தேவனுக்குள்ளாவறீங்க, தேவனுடைய பிள்ளைகள் ஆவறீங்க, அவருக்கு இணைஞ்சிருக்கிறீங்க. எப்ப நீங்க பின்மாறி போறீங்களோ வெட்டப்படுறீங்க. வெட்டப்பட்ட பிறகும் அவருக்கு பக்கத்துல வரைக்கும் இருக்க முடியாது. வேதம் தெளிவா சொல்லுது, வெட்டப்பட்ட பிறகு எரியப்பட்டு போறீங்க, எரியப்பட்டு போன பிறகு மிதிக்கப்பட போறீங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுது? உலர்ந்து போறீங்க. உங்களுக்குள்ள இருக்கதானே அந்த சமாதானம், சந்தோஷம் எல்லாம் உலர்ந்து போய் கடைசி என்ன நியாயந்தீர்க்கப்பட்டு அக்னியில வீசப்பட போறீங்க.